அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus women care hospital, PCOS speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நம்ம கிளினிக் வரக்கூடிய நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனான ஒரு விஷயத்தை வந்து அட்ரெஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடியோ அல்லது பீரியட்ஸ் டைம்லேயோ தொடை உராய்வு அதிகமாக ஏற்பட்டு அதை தொடர்ந்து தொடையே புண்ணாயிடுது அப்படிங்கிறதான். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது எப்படி பெண்கள் வந்து வீட்டில் இருந்தபடி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடை உராய்வு அப்படிங்கிறது தை ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தொடை வந்து உரசி உரசி புண்ணாகும் பொழுது நம்மளுடைய நடையே மாறிடும். ஸோ நம்ம காலை அகட்டி அகட்டி வச்சு நடக்கிறது நமக்கு ஒரு சங்கோஜத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்துகிற விஷயமா இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் அது வித்தியாசமாக தெரியும் இல்லையா? இதை நம்ம நிறைய பெண்கள் அன்றாட வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்கலாம், அதற்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடி என்ன மாதிரியான தீர்வு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான், நிரந்தரமாக இதை சரி பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடை உராய்வு அப்படிங்கிறது வந்து நம்ம உடல் எடை அதிகமாகும் பொழுது, குறிப்பாக தொடை பகுதியில் வெயிட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுது, நம்ம தொடை பகுதி ரொம்ப அன்ஈவனான ஒரு ஷேப்பில் இருக்குது, சைஸில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு தொடை உராய்வு அப்படிங்கிறது இருக்கும். அது புண்ணாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவீன காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த காலத்து மாதிரி காட்டன் ட்ரெஸ்லாம் போடாமல் பாலியஸ்டர் கிளாத்து இல்லை மிக்ஸ்டு ஃபைபர்ஸில் இருக்கக்கூடிய கிளாத்ஸு, அதே மாதிரி டெனிம், ஜீன்ஸ் இந்த மாதிரி கிளாத்ஸ் போடும் பொழுது அதனால் உராய்வு ஏற்பட்டு அதை தொடர்ந்து ஹீட் இன்க்ரீஸ் ஆகியும் புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொடையோடைய ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக அது உராசி புண்ணு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நமக்கு வந்து வியர்வையை அதிகப்படுத்தக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்கலாம், ஹார்மோன் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கலாம். அப்போது வியர்க்கிற பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு உப்பு படிவம் அதிகமாக படிஞ்சு அந்த இடத்துல உரசி உரசி புண்ணு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை இருக்குது, தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, பிசிஓஎஸ் மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தொடை பகுதியில் வந்து இந்த மாதிரி உராய்வு ரொம்ப சீக்கிரமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான். சில பேர் பார்த்தீங்கன்னா நடக்கும் பொழுதே ரொம்ப அன்ஈவனாக நடப்பாங்க, ஒரு ஷேப்பாக நடக்க மாட்டாங்க, ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ரைட் லெஃப்ட் ஈவனாக வெயிட் போட்டு நடக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தேவை நடைப்பயிற்சி வந்து சரியாக இல்லாமல் சரியாக நடக்காமல் ஏனோ தானோன்னு நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சோம் நடந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து தொடை உராய்வுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான். இதெல்லாம் மாற்றி அமைச்சுக்கலாம். ஒன்று, நம்ம உடல் எடை கூட இருக்கும் அப்படின்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். ரெண்டாவது, அந்த பீரியட்ஸ் ஆன லாஸ்ட் அந்த டைம்லேயும் சரி, பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் சரி, பாலியஸ்டர் அந்த மாதிரி ஒரு சிந்தட்டிக் ஃபைபர்ஸ் இருக்கிற கிளாத்ஸ் போடாமல், ஜீனெல்லாம் போடாமல், முடிஞ்ச வரைக்கும் காட்டன் பேண்ட்ஸ், காட்டன் ட்ரெஸ்ஸஸ் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரி உராய்வு வர்றதை நம்மளால் தடுக்க முடியும். ஒருவேளை உங்கள் பாடி ஹீட் ரைஸ்டாக இருந்தது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய மோர் எடுத்துக்கணும், இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாக இருக்குது, தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குன்னா அதற்கு சார்ந்த தீர்வுகளை நீங்கள் எடுக்கணும். உடல் எடை அதிகமாக இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மெஷர்ஸோ அதை பண்ணணும். இப்போ உங்களுக்கு அதிகமான வியர்க்கக்கூடிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த வியர்வை எதனால் வருதோ அதை குறைக்கக்கூடிய விஷயங்கள், ப்ராப்பராக ஆயில் பாத் எடுத்துக்கிறது, நிறைய தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யணும். இந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனை இருக்குது, தொடையில் உராய்வு வருது அப்படிங்கிறவங்க டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 20 ml அளவு வந்து ஆலோவேரா ஜூஸ் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டே வரலாம். ஸோ இந்த தொடை உராய்வுக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடி என்ன மாதிரியான மாற்றங்களெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, உங்கள் உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு, அதை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணுமோ அதை செய்யணும். அப்போ குளிர்ச்சியை தரக்கூடிய, உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு பதார்த்தமாக இருக்கக்கூடியது வெள்ளை பூசணியோடைய சாறு. ஸோ காலையில் ரெகுலராக வெண்பூசணி சாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் ஹார்மோனல் இம்பேலன்ஸும் சரியாயிடும், இன்னொரு பக்கம் நம்ம உடல் எடையும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து இந்த தொடை உராய்வு பிரச்சனைக்கு உடல் குளிர்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த ப்ராப்ளமும் வராது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ், குறிப்பாக பீரியட்ஸ் 1 வீக் முன்னாடி பீரியட்ஸ் டைம் கண்டிப்பாக நீங்கள் வந்து காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தான் யூஸ் பண்ணணும். சிந்தட்டிக் ட்ரெஸ்ஸஸ், டெனிம், ஜீன்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உடையை அணியவும் வேண்டாம், தொடர்ச்சியாக புண்ணு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்து நீங்கள் நடக்கக்கூடிய நடை முடிஞ்ச வரைக்கும் கான்ஷியஸாக நடங்க. ததக்க புதக்கன்னு நடக்காமல் நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாக ரெண்டு ஸ்டெப்பையும் ஈவனாக நம்ம ப்ராப்பராக எடுத்து வச்சு நடந்து பழகணும்னா நம்மளுக்கு அந்த தொடை உராய்வு அப்படிங்கிறது ஏற்படாது. ஒருவேளை உங்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்குது, தைராய்டு பிரச்சனை இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, அதனால் உங்களுக்கு வேர்வை ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கணுமோ மருத்துவரோட உதவியை நாடி அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும். இதை தாண்டி ரெகுலராகவே நம்ம காலையில் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய சோற்று கற்றாழையோடைய சாறு, ஆலிவேரா ஜூஸ் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 20 ml ரெகுலராக ஒரு 48 நாளைக்கு எடுத்துக்கோங்க. இதனால் ஒன்று உங்கள் ஹார்மோன் பிரச்சனையும் சரியாகும், ரெண்டாவது விஷயம் உடலும் குளிர்ச்சியாகும், தொடை புண்ணும் படிப்படியாக ஆறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஒருவேளை உராசி புண்ணு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கும் பொழுது இரவு நேரம் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிங்கனாலே நல்லா சூதிங்காக இருக்கும். ரொம்ப புண்ணு இருக்குது, லைட்டாக வீக்கமும் வந்துருச்சு அப்படிங்கும் பொழுது விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து வச்சு நைட்டில் அப்ளை பண்ணிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் குளிச்சிடலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு 2-3 டேஸ் பண்ணிங்கனாலே அந்த தொடை உராய்வுனால ஏற்பட்ட அப்ரேஷஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணு ஆறி சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ துடை சிராய்ப்பு நடக்கும் பொழுது உராய்வு ஏற்பட்டு அதனால் புண்ணு ஏற்படுறது, தை ஃப்ரிக்ஷன் அப்படிங்கிறது எல்லா வயது பெண்களுக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒல்லியாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த பிரச்சனை வந்து சமாளிக்கிறதுங்கிறது வீட்டில் இருந்தபடியே சமாளித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நடக்கும் பொழுது நம்ம வித்தியாசமாக காலை வந்து அகலமாக வச்சு நடக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சங்கோஜத்தை நம்மளால் ஈஸியாக அவாய்ட் பண்ணிக்க முடியும். பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. சைனோசைட்டிஸ், அதாவது தமிழில் பீனிசம் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ இந்த நோய் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரை வந்து பாதிக்குது. இதனால் உண்டாகக்கூடிய மூக்கடைப்பு, ஸோ அதற்கு அறுவை சிகிச்சை செய்தும் வந்து எந்த விதமான பலன்களும் இல்லை. மீண்டும் மீண்டும் மூக்கடைப்பு உண்டாகிறதோ, தலைவலி உண்டாகிறது, மூக்கில் இருந்து நீர் கொட்டுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து அதிகரிச்சுட்டே வராங்க. ஸோ இந்த சைனோசைட்டிஸ் அப்படிங்கிறது எதனால் உண்டாகுது, இதில் என்னென்ன வகைகள்லாம் வந்து இருக்குது, இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். இந்த சைனஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தலையில் எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய காற்றறைகள். இந்த காற்றறைகளில் காற்று இருக்கும் பொழுது தான் நம்ம பேசக்கூடிய தொனி வந்து நல்ல ஒரு ஹை பிச்சில் வந்து இருக்கும். ஒருவேளை இந்த காற்றறைகளில் வந்து சளியோ இல்லை வந்து அங்கே வந்து இன்ஃப்ளமேஷன் இருந்து அங்கே இருக்கக்கூடிய தடிமன் அதிகமாகுது அப்படின்னா நம்ம பேசக்கூடிய இந்த தொனி வந்து ரொம்பவே வந்து ஒரு பேஸ் வாய்ஸில் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த சைனோசைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நடக்குது.
ஸோ இந்த மாதிரி நமக்கு காற்று அறைகளில் வந்து சளி தங்குறதோ இல்லை அங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் நடக்கும் பொழுது நமக்கு மூக்கடைப்பு வந்து உண்டாகும். அதே மாதிரி நமக்கு அடிக்கடி வந்து தும்மல் உண்டாகிறதோ, மூக்குலேருந்து வந்து நீர் கொட்டுறது, தலையோட முன்பகுதியிலையோ இல்லை கன்னங்கள் பகுதியிலோ கன்னத்தோட உள்பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வலி, குனியும் போது தலை வந்து ரொம்ப பாரமாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அறிகுறிகள்லாம் வந்து உண்டாகும். ஒரு சிலருக்கு நாட்பட்ட சைனசைட்டிஸ் தொந்தரவு இருந்தது அப்படின்னா எந்த விதமான வாசனையுமே வந்து அவங்களுக்கு தெரியாது. அவங்க பேசக்கூடிய தொனியே வந்து மூக்குலேருந்து பேசுகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்து ரொம்ப க்ரானிக்காக இருக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்ஃபெக்ஷன்னால் வந்து தலைவலி உண்டாகி அவங்களுடைய மூக்கோட நடுப்பகுதி வந்து வளைய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது நிரந்தரமாகவே அவங்களுக்கு மூக்கடைப்பு வந்து உண்டாயிடும். ஸோ நைட்டில் கண்டிப்பாக ஏதாவது வந்து ட்ராப்ஸ் விட்டால் தான் தூங்க முடியும், அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ இந்த சைனசைட்டிஸ் எதனால் வருது அப்படின்னா ரொம்ப காமனாக நம்ம உடம்போட வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது. ஸோ வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அதனால் உண்டாகக்கூடிய அதிகப்படியான ஒரு ஹீட் வந்து சடனாக வந்து ஏதாவது குளிர்ச்சி தரக்கூடிய உணவுப் பொருட்களையோ இல்லை வந்து நம்ம தலைக்கு கொடுக்கும்போதோ ஸோ நம்மளுடைய இந்த காற்று அறைகளில் வந்து நீர் தேங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தேங்கும்போது அங்கே ஒரு இன்ஃபெக்ஷன் உண்டாகுது. ஸோ வைரல் இன்ஃபெக்ஷன் வரலாம், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரலாம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரலாம். அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா அவங்களுக்கு அதனுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாகும். நிறைய பேர் வந்து சளி வந்து கட்டி கட்டியாக வந்து வருது, மூக்கில் வந்து சிராய் துண்டுகள் மாதிரி வந்து அந்த சளி வருது, கரு நிறத்தில் சளி வருது. ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அந்த மாதிரி கரு நிறத்தில் வந்து சளி உண்டாகிறது. இந்த மாதிரியான விஷயம். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, என்னோட மூக்குக்குள்ளேயே எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்மெல் வந்து பேட் ஸ்மெல்லாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனோட ஒரு வெளிப்பாடு. ஸோ ஒரு சிலருக்கு அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்பவுமே வந்து கம்மியாக இருக்குது, இல்லை சில வகையான மருந்துகள் வந்து எடுத்துக்கிறாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு வேறு சில வகையான HIV infection இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே அவங்களுடைய இந்த மூக்கோட உள்பகுதியில் ரொம்ப ஈஸியாக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உண்டாகி அவங்களுக்கு சைனோசைட்டிஸ் வந்து உருவாகலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு வந்து நம்மளுடைய சைனஸ் ஏரியாவில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை வந்து அதனை தொடர்ந்து இன்ஃப்ளமேஷனோ உருவாகும் போது அங்கே இருக்கக்கூடிய சளி வந்து கட்டுப்படுறது. அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஜவ்வு வந்து தடிமன் ஆகும் பொழுது நமக்கு நாட்பட்ட சைனோசைட்டிஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம இந்த சைனஸை வந்து குறைக்கக்கூடிய கஷாயம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி நிலைகளை நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சைனோசைட்டிஸ் கஷாயம் தயாரிக்கிறது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சைனோசைட்டிஸ் தொந்தரவுகளை சரி செய்யக்கூடிய சினிட் கஷாயம். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். லவங்கம், சிற்றரத்தை, துளசி, கண்டங்கத்திரி, கடுக்காய், அதிமதுரம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பொடி பண்ணி இந்த சிலிட் கஷாய சூர்ணமாக வந்து வச்சுருக்கோம். ஒரு 200 ml தண்ணீர் சேர்த்து அந்த தண்ணீர் வந்து நல்லா கொதிக்கும் பொழுது நம்ம இந்த சூர்ணத்தையும் சேர்த்து இப்போ வந்து கஷாயமாக்கலாம். இப்போது நம்ம இந்த சூர்ணம் ஒரு 5 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிக்கலாம். ஸோ இப்போ இந்த கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா நம்ம ஒரு 50லேருந்து 100 ml ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் உடம்பு குளிர்ச்சியும் வந்து அடையும். ஸோ பித்தம் வந்து அதிகரிக்கக்கூடிய நிலைகள்லேருந்தும் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு கூடவே வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கத்தையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த சைனோசைட்டிஸ் வந்து தீவிரமடையக்கூடிய நிலையிலேருந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ தொடர்ந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது முழுவதுமாக இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நாள்பட்ட சைனோசைட்டிஸ் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை ரெகுலராகவே எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ரீசன்ட் டேஸாக தான் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்கிற வரைக்கும் இந்த கஷாயம் எடுத்துக்கிட்டால் போதும். உங்களுடைய அந்த தலைவலி, அதே மாதிரி மூக்கடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ கூடவே வந்து மருந்தூட்டப்பட்ட நெய்களால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வந்து வழக்கப்படுத்திக்கிறது. ஏன்னா சைனஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க தலைக்கு குளிக்கிறதே வந்து ரொம்ப ரேராக இருக்கும். பட் ஆனால் நம்மளோட உடம்புல அதிகரித்த ஒரு பித்தம் இதுதான் வந்து அந்த சைனஸ்க்கான ஆரம்ப கட்டம். ஸோ நமக்கு அந்த பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த மாதிரி கஷாயமும் அது கூட வந்து மருந்துகளும் எடுத்துக்கிட்டு அதனுடைய அளவு குறைஞ்ச பிறகு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த சைனஸ்லேருந்து நிரந்தரமாக விடுபட முடியும். ஸோ இன்றைக்கி இந்த சைனோசைட்டிஸை சரி செய்யக்கூடிய கஷாயம் எப்படி தயாரிக்குங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. நம்ம உலகத்துல மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் என்றைக்குமே ஆகிறதே கிடையாது. ஆனால் சில பேர் விலங்குகளை தன்வயப்படுத்தி அதை வந்து பெட் அனிமலாக வளர்க்குறதையும் நாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஆரம்ப காலத்தில் மனிதர்களும் விலங்குகளும் எப்படி இருந்தாங்க? ஆப்பிரிக்கா தேசத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை தான் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப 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 காலத்துக்கு முன்னாடி, ரொம்ப யுகங்களுக்கு முன்னாடி இந்த உலகத்துல உயிரினங்கள் எல்லாமே பூமியினுடைய இந்த மேல்பரப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில உள்ள பாதாள உலகத்துல தான் இருந்துச்சாம். அப்படி இருக்கிற போது அங்க இருட்டு அப்படிதானே இருக்கும். மனிதர்களும் விலங்குகளும் உள்ளுக்குள்ள ரொம்ப ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பா தான் இருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல, அந்த விலங்குகள் பேசுற மொழியும் மனிதர்கள் பேசுற மொழியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிருக்கு. எல்லாரும் பேச்சுவார்த்தையிலேயே இருந்திருக்காங்க. இப்ப விலங்குகள் வேற மனிதர்கள் வேற அப்படிங்கிற வித்தியாசம்லாம் இல்லாம எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க பாதாள உலகத்துல. ஆனா ரொம்ப இருட்டான அந்த இடம் இல்லையா, இவங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்துச்சு, இப்படி இங்கேயே இருக்கோமே இந்த இருட்டுக்குள்ளேயே, உலகம் ரொம்ப பெருசுன்னெலாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம எப்ப பார்க்க போறோம், என்ன ஏது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் வந்துச்சு. கடவுள்கிட்ட கேட்டாங்க, நாங்க இந்த இருட்டுக்குள்ளேயே தான் வாழணுமா, எங்களுக்கு இதுக்கு விடுமோச்சமே இல்லையா அப்படின்னு கேட்டபோது கடவுள் யோசிச்சாரு, சரி பாவம் எல்லாரும் பாதாள உலகத்திலேயே இருக்காங்க இருட்டுக்குள்ளேயே, இவங்களுக்கு வண்ணமயமான பெரிய உலகத்தை காட்டுவோம் அப்படின்னு அவரும் இரக்கமாயிட்டு இந்த பாதாள உலகத்திலிருந்து மேலே வர்றதுக்கு ஒரு புது பாதையை உருவாக்கினாரு. அந்த பூமிக்குள்ள இருந்து எல்லா உயிரினங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேலே வரவே ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் மேலே வந்தா பூமியினுடைய வெளிப்பகுதி பச்சை பசேல்னு புல்வெளிகள், காடு, மலைகள், நதிகள், கடல் எல்லாத்தையும் பார்த்து எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். மனிதர்கள் ஒரு பக்கம் ஆஹா இவ்வளோ அழகா இருக்கே, இவ்வளோ சூப்பரா இருக்கு, இங்க பாரு சாப்பிட்றதுக்கு பழங்கள்லாம் இருக்கு, இவ்வளோ அழகான பூக்கள் பூத்திருக்கு அப்படின்னு இதை பார்த்து சந்தோஷப்பட, விலங்குகள்லாம் துள்ளி குதிச்சு ஓடி அவங்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்க. இப்போ அந்த சந்தோஷத்தை எல்லாரும் அனுபவிக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாரு கடவுள். அப்ப கடவுள் எல்லாரையும் அழைச்சு சொன்னாரு, உங்களுக்கு தான் இந்த உலகம், இந்த உலகம் முழுக்க இந்த சூரிய உதயம், அதுக்கப்புறம் அஸ்தமனம், இதெல்லாம் மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகத்தை சந்தோஷமா நிம்மதியா நல்ல விதமா பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை போட்டாரு. என்னன்னா, இங்க நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனா ஒன்னே ஒண்ணு, எந்த காரணத்தை முன்னிட்டும் நெருப்பை மட்டும் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொன்னார். எல்லாரும் ஓகே, ரொம்ப சந்தோஷம் கடவுளே, நாங்க அப்படியே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாரும் வந்து காலையில சேர்ந்து உலகத்தை பார்க்குற நேரம் அதிகாலை பொழுது, சூரிய உதயமாகுது. அதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்களா? எப்படி நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. விலங்குகளும் மனிதர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சிரிச்சு விளையாடி அப்படி அந்யோன்யமா இருந்தாங்க. நாள் முழுக்க போச்சு. சாயங்காலம் ஆச்சு, சூரியன் அஸ்தமனமாக போயிடுச்சு.
இருட்டு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த இருட்டு நேரத்துல இப்படி போய்கிட்டே இருக்கிற போது நடு இரவு இருட்டாயிடுச்சுன்னா மனிதர்களுக்கு பயம் வரும். ஆனா விலங்குகளுக்கு அதை பத்தி பயம் இல்லை இல்லையா? ஏன்னா இருட்டுக்குள்ள கண்ணு தெரியும். அந்த விலங்குகள் அப்படியே தன்னை போல சர்வசாதாரணமா போய் வந்து விளையாடிட்டு காலையில எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இரவுலையும் இருக்கிறாங்க. அடுத்தது விலங்குகளுடைய உடம்புல ரோமம் இருக்கிறதுனால குளிரை பத்தின கவலையும் அவங்களுக்கு இல்லை. மனிதர்களுக்கு குளிர் தாங்கலை. நேரம் ஆக ஆக நடுநிசி ஆக ஆக குளிரும் வருது, இருட்டாவும் இருக்கு, கண்ணும் தெரியல. அப்படின்னும் போது இந்த மனித கூட்டத்துல இருந்த ஒரு ஆள் என்ன பண்ணிட்டான், அங்க இருந்த ஒரு கல் எடுத்து இப்படி உரசி நெருப்பை உண்டாக்கிட்டான். நெருப்பு உண்டாகின உடனே மனிதர்களுக்கு வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, குளிர் போகிக்கிறதுக்கு அந்த கதகதப்பும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நெருப்பை பார்த்த உடனே விலங்குகள்லாம் தெரிச்சு பயந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. விலங்குகள் அந்த பக்கம் ஓட, மனிதர்கள் இவங்க இவங்க சந்தோஷத்துக்காக நெருப்பை பயன்படுத்த, கடவுள் போட்ட கண்டிஷன் என்ன, எதை வேணாலும் பண்ணுங்க, நெருப்பை மட்டும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாரா? இப்ப நெருப்பை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்ததுல இருந்து மனிதர்கள் வேற விலங்குகள் வேற அப்படின்னு ஆகி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த நல்ல அன்பும் நட்பும் மாறி போய் இவங்க பாஷை அவங்களுக்கு புரியாம அவங்க பாஷை இவங்களுக்கு புரியாம தனித்தனியா ஆயிட்டாங்க அப்படின்னு. தொடக்க காலத்துல மனிதர்களும் விலங்குகளும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா நட்பாதான் இருந்தாங்க. ஆனால் நாளாவட்டத்துல தேவைகளும் கண்டுபிடிப்புகளும் வசதி மேல உள்ள ஆசையும் ரெண்டு பேரையும் பிரிச்சிருச்சு அப்படிங்கிறது ஆப்பிரிக்கா தேசத்துல சொல்லப்படக்கூடிய ஒரு நாடோடி கதை இது. நல்லா இருக்கு இல்லையா? நன்றி.